இந்த லட்சுமி நரசிம்மர் கோயில் பழமையானது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று வளசரவாக்க மக்கள் இங்கு சாஸ்தா நகர் விவேகானந்தா எக்ஸ்டென்ஷன் மக்கள் எல்லாம், அதாவது முதன் முதலில் குடி வந்த முதல் நாளில் இருந்தே இந்த நர்சி நர்ஸ் லட்சுமி நரசிம்மர் வந்து அருள் புரிய ஆரம்பிச்சுட்டார். நிஜமாவே இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் மட்டும் அல்லாமல் இங்கு எல்லா மக்களும் கூடி வணங்கும் தெய்வ கோயில் இது. பாக்குறதுக்கு வேணா சின்னதா இருக்கலாமே தவிர்த்து, பட் இவரோட மகிமை என்பது உலகறிந்த மகிமை. இவர் ஒரு காரிய காரியத்துக்கு மட்டும் அல்லாமல் பல காரியங்களுக்கு, கல்யாணம், ஆஹ் குழந்தை பிறப்பு, இன்றும் மேல் மேலும் சொன்னால் படிப்பு, சிறந்த படிப்பு, ஆஹ் வெளிநாட்டு உத்தியோகம் என்றெல்லாம் கூட பல அருள் புரிந்திருக்கிறார், புரிந்து கொண்டே இருப்பார். இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு விழா மட்டுமல்ல, இதே கோயில் இன்னும் நூறு ஆண்டு காலம் விழா கொண்டாட வேண்டும் என்று நான் மிகவும் சந்தோஷமாகவும் நிறைந்த மனதோடனும் கூறுகிறேன். நிச்சயமாக இந்த லட்சுமி நரசிம்மர் நமக்கு அருள் புரிவார். ஏன்னா இந்த வளசரமாக்க வளசரவாக்க மக்கள், ஊர் மக்கள் வந்து இந்த கோயில் இன்னும் சிறப்பு பெற வேண்டும் தான் அவங்களால முடிஞ்சதெல்லாம் பண்றாங்க. மேலும் மேலும் சிறந்து இந்த கோயில் மட்டும் இல்ல, இந்த மக்களும் சிறந்து விளங்க வேண்டும் என்று லட்சுமி நரசிம்மர் ஆசீர்வாதத்துடன்.
ஆலயத்திலே இருபத்தைந்தாவது வருட ஊஞ்சல் வருஷாபிஷேகம் ஆண்டு விழா ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இருபத்தஞ்சாவது இருபத்தைந்தாவது வருடம். அது தேதி வந்து இன்னைக்கு இருபத்தைந்து. இன்றைக்கு திதி வந்து ஏகாதசி. எல்லாம் சேர்ந்து இருப்பதனாலே ஏகாதசி பெருமாளுக்கு என்றைக்குமே பெரிய விசேஷம். எல்லாமே இன்றைக்கு சேர்ந்திருக்கு. அது இன்னும் பெரும் விஷயமாக கருதப்படுறது. நம்ம ஆலயம் மென்மேலும் சிறக்க வேண்டும். இங்கே திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டா திருமணம் ஆயிடும். ஆகாத கன்னி பையன்களாக இருந்தாலும் திருமணம் ஆகி ஆகிவிடும். மிக அற்புதமான ஒரு கோயில். அதாவது சொல்லுவாங்க எல்லாரும், என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது என்று. அந்த கீர்த்தி ஆகப்பட்டது கீர்த்தி ஆகப்பட்டது மிகப்பெரிய விஷயம். இங்க கீர்த்தி தான் பெருசு, மூர்த்தி சின்னவர் தான். ஆனா கீர்த்தி ரொம்ப பெருசு. இந்த பெரிய இதுல என்னன்னா, எங்கேயாவது போகக்கூடிய ஒரு ஒருத்தரை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். இதுதான் அவருடைய முக்கியமான இது. இப்ப ராமாபுரத்துல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போனோம்னா எங்க கிளம்புவாங்க, திடீர்னு பார்த்தா இங்க வந்து நிற்பாங்க. இதுதான் விஷயம். ஆ இந்த விஷ இது வந்து மிகப்பெரிய ஒரு கோயிலாக மாறணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எல்லோருடைய இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஆசைகள். இதை விரைவிலே நிறைவேற்ற அவர் லட்சுமி நரசிம்மர் மனது வைக்க வேண்டும் என்று தெரியப்படுத்தி கொண்டு, மிக தாழ்மையுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். எல்லா இதுவரைக்கும் இங்கே இப்பொழுது பரதநாட்டியம் நடைபெற இருக்கின்றது. அந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டு களித்து கடைசியாக தீப ஆராதனை லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு செய்யப்பட இருக்கின்றது. கன்னி பெண்கள் பிரார்த்தனை பண்ணிட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். அதே மாதிரி கன்னி பெண்கள் கன்னி பையன்கள் பிரார்த்தனை பண்ணிட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். சகல வியாதிகளை இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா தீர்த்து விடும், தீர்த்து வைக்கக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். இந்த லட்சுமி நரசிம்மருடைய மிக அரு அற்புதமான ப சக்திகள் இங்கே இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதங்களை காட்டின்னு இருக்கார். இதுல முக்கியமா என்ன சொல்லணும்னா, சில விஷயங்கள் சொல்ல முடியாது, சில விஷயங்கள் சொல்ல முடியும். வெளியில தெரியாதது ஒண்ணு, வெளியில தெரியக்கூடியது ஒண்ணு. வெளியில தெரியக்கூடியது அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய சில சொல்லி வேர்வைகள், தெரியக்கூடிய தெரியாமல் இருப்பது அவருடைய உயிர் நோ உயிரோட்டங்கள். இதுதான் அவர்கிட்ட நடக்கக்கூடியது அற்புதங்கள். இந்த உயிரோட்டம்லாம் நாம் பார்க்கணும்னா அவர்கிட்ட இருந்துட்டு அவர்கிட்ட தொட்டு தடவி அவர்கிட்ட தொட்டு பூஜை செய்யக்கூடிய என்னால மட்டும்தான் அதை உணர முடியும். ஆகவே அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தை மிக பெரிதாக்க முயற்சிகள் மேற்கொண்டு அனைவரும் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனை செய்யணும் என்று தெரியப்படுத்திக் கொண்டு, என்னுடைய கைபேசி எண் மீண்டும் ஒரு முறை, என்னுடைய கைபேசி எண் ஏழு மூணு அஞ்சு ஒன்பது ஒன்பது ரெண்டு சைபர் அஞ்சு ரெண்டு ஒன்பது, அதாவது seven three nine five nine two zero five two nine. இதான் என்னுடைய கைபேசி எண்.